தமிழ்நாடு விஸ்வகர்ம கைவினைஞர் சங்கத்தினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அவர்களை பிரம்மஸ்ரீ கே.எஸ். முத்துசாமி ஆசாரி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி உங்களுக்கு எடுத்திருப்பார் என்று பேச அழைக்கின்றேன்.
மிகவும் எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முத்து நகர் என்று போற்றப்படுகிற தூத்துக்குடி மண்ணில் பல விடுதலை தியாக சீரர்களை வார்த்தெடுத்திருக்கின்ற இந்த மண்ணில் இன்றைய தினம் தமிழ்நாடு விஸ்வகர்மா அனைத்து சமூக இன மக்களின் சார்பிலும் அனைத்து அரசியல் அமைப்பின் சார்பிலும் எழுச்சியோடு நடைபெறுகிற விடுதலை போராட்ட வீரசிங்கம் விருதுநகர் கே.எஸ். முத்துசாமி ஆச்சாரிய அவருடைய 53ஆம் ஆண்டு வீர வணக்க நாள் விழாவிற்கு சீரோடும் சிறப்போடும் தலைமைகளை ஏற்றிருக்கின்ற பாரதிய ஜனதாவுடைய தெற்கு மாவட்டத்துடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய பாசமிகு அண்ணாச்சி சிவராமன் அவர்களே மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய 50வது வார்டு செயலாளர் பூர்ணச்சந்திரன் அவர்களே மற்றும் முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய பாரதிய ஜனதாவுடைய கிழக்கு மன்றத்துடைய தலைவர் ராஜேஷ் கன்னி அவர்களே, தாளமுத்து நகர் விஸ்வகர்மா ஐக்கிய சங்கத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாச்சி வேல்ராஜ் அவர்களே மற்றும் கலை மற்றும் கலாச்சார பிரிவுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய ஞானப்பிரகாசம் அவர்களே, இந்த நல்லதொரு நிகழ்வுகளை வந்தவர்களெல்லாம் வரவேற்று குறுகிய காலத்தில் சீரோடும் சிறப்போடும் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற மரியாதைக்குரிய பாசமிகு அண்ணன் MA Murugan ஆச்சாரி அவர்களே மற்றும் இந்த நல்ல நிகழ்வில் கலந்து கொள்ள வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய மத்திய வடக்கு பகுதியுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் ஜெய கணேஷ் அவர்களே மற்றும் பாசமிகு இந்த நிகழ்வுகளை கலந்து கொள்ள வருகின்றிருக்கின்ற பாசமிகு அண்ணாச்சி பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் வேகம் ஜி ரமேஷ் அவர்களே, மேற்கு மண்டலத்துடைய தலைவர் லிங்க செல்வம் அவர்களே, வடக்கு மண்டலத்துடைய தலைவர் பாரதிய ஜனதாவுடைய சுதா அவர்களே, தெற்கு மண்டலத்துடைய தலைவர் கே மாதவன் அவர்களே, வழக்கறிஞர் மரியாதைக்குரிய சண்முக சுந்தரம் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய ஊடக பிரிவுடைய மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் அவர்களே, கிழக்கு மண்டலத்துடைய தலைவர் பாலசுப்ரமணியன் அவர்களே மற்றும் இறுதியிலே தெற்கு மன்றத்துடைய தலைவர் மாதவன் அவர்களே, மற்றும் இந்த நல்லதொரு நிகழ்ச்சிக்கு இறுதியிலே நன்றி உரை ஆற்றிருக்கின்ற எனது பாசமிகு அன்பு சகோதரர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தூத்துக்குடி மாவட்டத்துடைய கலை பிரிவு இணை செயலாளர் VN Reegan அவர்களே, மற்றும் அனைத்து வருகின்றிருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சியில பிரமுகர்களே, உங்களை அனைவரும் இந்த நல்ல வேளையில் கனிவான பணிவான வணக்கத்தை சொல்லி நல்ல ஒரு நிகழ்வில் ஒரு 2 நிமிடம் ரத்தின சுருக்கமாக தியாகி முத்துசாமி ஆச்சாருடைய வாழ்க்கை வரலாறை 2 மணித்துளிகளில் நிறைவு செய்யலாம் என்று ஆசைப்படுகின்றேன். இன்றைக்கு மொழிப்போர் தியாகிகளும் நாடக கலைஞர்களும் திரைப்பட கலைஞர்களுக்கும் இன்றைக்கு விழா எடுத்துக் கொண்டிருக்கிற தமிழ்நாடு அரசாங்கம் இன்றைக்கு விஸ்வகர்ம சமூகத்தில் பிறந்திருக்கின்ற அருகாமையில் இருக்கின்ற வீர தியாக சீலர்களை வார்த்தெடுத்திருக்கின்ற திருநெல்வேலி மாவட்டம் கயத்தார் கிராமத்திலே 1905ஆம் ஆண்டு மரியாதைக்குரிய சங்கர நாராயணன் அன்னபூரணத்தால் அம்மாள் அவர்களுக்கு மகனாக பிறந்து வாழ்ந்தவர்தான் தியாகி KS Muthusamy ஆச்சாரிய அவர்கள். அவர் வாழ்ந்தது கயத்தாராக இருந்தாலும் அவருடைய பூர்வீகங்கள் எல்லாம் வாழ்வுகளை அர்ப்பணிக்கிற வகையில், வாழ்வுக்கு இடம் கொடுக்கிற வகையில் தொழில் ரீதியாக இன்றைய தினம் விருதுநகர் மாவட்டமாக இருக்கக்கூடிய விருதுநகர் அன்றைய விருதுபட்டியில் அன்றைக்கு குடிபெயர்ந்தார்கள். குடிபெயர்ந்து அன்றைக்கு அங்கு இருக்கக்கூடிய சத்திரியா வித்தியாசாலை பள்ளியில் 8ஆம் வகுப்பு வரை பாடப்படிப்பை படித்தவர் தான் KS Muthusamy ஆச்சாரிய அவர்கள். அவருடன் ஒன்றாக அமர்ந்து படித்த ஒரு மாணவ பருவத்தில் இன்றைக்கு விருதுநகரிலே இரட்டைகள் என்று பெயரும் புகழும் பெற்றுக் கொண்டிருப்பவர்தான் இன்றைக்கு அன்றைய நாட்டுடைய பிரதமரை ஆளுமை செய்யக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவர்தான் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். காமராஜரும் KS Muthusamy ஆச்சாரிய அவர்களும் இருவரும் பள்ளி குழந்தையாக இருந்து அவ்வளவு தூரம் சமுதாய நலனுக்காக கள்ளுக்கடை மறியல் போராட்டம், உப்பு சத்தி கரியாகர போராட்டம், நாகப்பூரி குடியிருப்பு போராட்டம், இப்படி பல்வேறு போராட்டங்களில் தன்னை அர்ப்பணித்து இன்றைக்கு நாடு ஓட்டுகிற அளவில் இன்றைக்கு பெயரும் புகழும் இன்றைக்கு வளர்ந்திருக்கு என்று சொன்னால் அது KS Muthusamy ஆச்சாரிய புகழில் நிலைத்து நிற்கும். அப்படிப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் KS Muthusamy ஆச்சாரியர்கள் 1920ஆம் ஆண்டு 24ஆம் ஆண்டு மன வாழ்க்கையை முடிக்கிற காலகட்டத்திலே, மனக்கோலம் அழிகிற காலகட்டத்திலே சிறைச்சாலை வாழ்க்கையை அனுபவப்பட்டவர் தான் தியாகி KS Muthusamy ஆச்சாரியர்கள். தியாகி முத்துசாமி ஆச்சாரியர் உற்ற நண்பனாக காமராஜர் அவர்கள் விருதுநகர் தேர்தலிலே அவருக்கு சீட்டு கொடுக்கிற மறுக்கிற பொழுது சத்தியமூர்த்தி அவர்களிடம் சர்தார் வள்ளலார் படையிடம் நேரடியாக சென்று போராடி கர்ம வீரர் காமராஜர் என் உற்ற நண்பனுக்கு நீங்கள் விருதுநகர் தொகுதியிலே போட்டியிடுவதற்கு வாய்ப்பு தாருங்கள் என்று அந்த வாய்ப்பை தட்டி பறித்துக் கொண்டு வந்து அவரை வெற்றி மகுடம் சூட்டியவர்தான் KS Muthusamy என்ற ஆச்சார் என்பதை இந்த தூத்துக்குடி மண்ணில் பதிவு செய்ய விரும்புகிறோம். அதே போல பல இன்னல்களையும் பல துன்பங்களையும் பல கலாச்சாரங்களையும் அணிவித்தவர்தான் கே.எஸ். முத்துசாமி ஆச்சாரியர் என்பதை இந்த தூத்துக்குடி மண்ணில் பதிவு செய்ய விரும்புகின்றோம். அதே போல ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு தமிழகத்திலே வாழ்கிற 70 லட்சம் விஸ்வகர்ம மக்களின் சார்பாக நாங்கள் தூத்துக்குடி மண்ணின் சார்பாக நாங்கள் அனைத்து கட்சிகளின் சார்பாக கோரிக்கையாக முன்வைக்கின்றோம். எத்தனையோ நாடக கலைஞர்களுக்கும் திரைப்பட கலைஞர்களுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் அரசியல் முன்னோர்களுக்கும் சிலை வைத்து அழகு கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டை ஆளுகின்ற தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களே, எங்கள் விஸ்வகர்ம சமூகத்தில் பிறந்து வாழ்ந்து உயிர்த்திருக்கின்ற கே.எஸ். முத்துசாமி ஆச்சாரியர்கள் பிறந்து வாழ்ந்து அடங்கிய விருதுநகர் மண்ணில் அவருக்கு சிலை வைக்கப்பட வேண்டும், மணிமண்டபம் கட்டப்பட வேண்டும் என்று இந்த நல்ல நாளிலே 53ஆம் ஆண்டு வீரவணக்க நாளிலே கோரிக்கையாக முன்வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.